Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் இந்த பகுதியில் நம்ம நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு அருமையான விஷயம் என்னென்னா பிரதோஷம். இந்த பிரதோஷம் ஒவ்வொரு மாதமும் இரண்டு பிரதோஷங்கள், வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், இதான் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இதில் இருபது வகைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இருபது வகைகளையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மகா பெரியவா பிரதோஷத்தை பற்றி ஒரு அருமையான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கொஞ்சம் கேட்கலாம். மகா பெரியவா சொன்ன விஷயம் என்னென்னா, சிவனின் வாகனமான நந்தியம் பெருமானுக்கும் விஷ்ணுவின் வாகனமான கருட பெருமானுக்கும் ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. பிரதோஷத்தன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் அந்த பிரதோஷ காலத்தில் ஒரு தனி அறையில் போய் கதவு மூடிக்கிறாங்களே, இது எதனால் அப்படிங்கும்போது நந்தியம் பெருமாள் சொல்கிறாரு, இன்றைக்கி பிரதோஷம், நான் வந்து வைகுண்டத்துக்கு போயிடுறேன், நீ கைலாயத்துக்கு வந்துரு, நம்ம அந்த அறையில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம கவனிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதோஷ நேரத்தில் கரெக்டாக சிவபெருமானும் விஷ்ணுவும் தனி அறையில் போய் கதவு மூடிக்கிறாங்க. பிளான் பண்ணபடி கருட பகவானும் நந்தியம் பெருமானும் அந்தந்த இடத்திற்கு போய் காதை வச்சு கேட்கும்போது கைலாயத்தில் சிவபெருமான் அறையிலிருந்து ஓம் நமோ நாராயணா என்ற சாண்டிங்கும், வைகுண்டத்தில் விஷ்ணுவின் அறையிலிருந்து ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற ஒரு சாண்டிங்கும் கேட்டது. இந்த ரெண்டு விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நந்தியம்பெருமானுக்கும் கருட பகவானுக்கும் தெளிவு ஏற்பட்டது அப்படின்னு மகாபெரிவா சொல்கிறாரு. நமக்கும் ஒரு தெளிவு வரும். ஏன்னா ஹரியும் ஹரனும் ஒன்றுங்கிறதுக்காக தான் மகாபெரிவா இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நம்ம இப்போ இருபது வகையான பிரதோஷங்களை தெரிந்து கொள்வோம். அது என்னென்ன பிரதோஷங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அப்புறம் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். தினசரி பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம், மாச பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அக்ஷர பிரதோஷம், கந்த பிரதோஷம், ஷட்ஜப்பிரபா பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவக்கிரக பிரதோஷம், துத்த பிரதோஷம். இப்படி இருபது வகையான பிரதோஷங்கள் இருக்கின்றன. இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம், விளக்கத்தை பார்ப்போம். தினசரி பிரதோஷம்.
தினமும் காலையும் மாலையும் இரவும் சந்திக்கும் நேரம், அதாவது மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள நேரம்தான் தினசரி பிரதோஷ காலம். பக்ஷ பிரதோஷம் அமாவாசைக்கு அப்புறம் வர சுக்கலபக்ஷ வளர்பிறை காலத்தில் வருகின்ற திரையோதசி திதி பக்ஷ பிரதோஷமாகும். மாத பிரதோஷம் பௌர்ணமிக்கு பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை காலத்தில் வருகின்ற திரையோதசி திதியே மாத பிரதோஷம். நட்சத்திர பிரதோஷம் திரையோதசி திதியில் வரும் நட்சத்திரத்திற்கு உரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர பிரதோஷம். பூரண பிரதோஷம் திரையோதசி திதியும் சதுர்தசி திதியும் சேராமல் திரையோதசி திதி மட்டும் வந்தால் அது பூரண பிரதோஷம். திவ்ய பிரதோஷம் பிரதோஷ தினத்தன்று துவாதசி திதியும் திரையோதசி திதியும் சேர்ந்து வந்தால் அல்லது திரையோதசி திதியும் சதுர்தசி திதியும் சேர்ந்து வந்தால் அது திவ்ய பிரதோஷம். தீப பிரதோஷம் இது ரொம்ப விசேஷமானது. பிரதோஷ தினத்தில் சிவன் ஆலயத்தில் தீபத்தை தானம் கொடுத்து, அதாவது தீபம் ஏற்றி வழிபடணும். தீபம் தானம் கொடுத்தாலும் சரி, தீபத்தை ஏற்றினாலும் சரி, அப்படி வழிபட்டால் அது தீப பிரதோஷமாக கருதப்படுகின்றது. சப்தரிஷி பிரதோஷம் இது வானத்திலே வா வடிவில் தெரியும் நட்சத்திர கூட்டங்களே சப்தரிஷி மண்டலமாகும். இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் வானத்தில் தெளிவாக தெரியும். இந்த மாதங்களில் திரையோதசி திதியில் பிரதோஷ வழிபாடு செய்து சப்தரிஷி மண்டலத்தை தரிசிப்பதே சப்தரிஷி பிரதோஷமாகும். மகா பிரதோஷம் ஈசன் விஷம் உண்ட நாள் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை திரையோதசி திதி. அதனால் சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்து வருகின்ற பிரதோஷம்தான் மகா பிரதோஷம். உத்தம மகா பிரதோஷம் சிவபெருமான் விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமையாகும். அந்த கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானது. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதத்தில் வளர்பிறையில் சனிக்கிழமை அன்னைக்கு திரையோதசி திதி அன்னைக்கு வரும் பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷமாக அழைக்கப்படுகிறது. ஏகாட்சர பிரதோஷம் வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே வரும் இந்த மகா பிரதோஷத்தை ஏகாட்சர பிரதோஷம் என்பார்கள். அர்த்தநாரி பிரதோஷம் வருடத்தில் இரண்டு முறை மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்று பெயர். திரிகரண பிரதோஷம், வருடத்திற்கு மூன்று முறை மகா பிரதோஷம் வந்தால் அது திரிகரண பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்ம பிரதோஷம், ஒரு வருஷத்தில் நான்கு மகா பிரதோஷங்கள் வந்தால் அது பிரம்ம பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. அக்ஷர பிரதோஷம், வருஷத்துக்கு ஐந்து முறை மகா பிரதோஷம் வந்தால் அது அக்ஷர பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. கந்த பிரதோஷம், சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்தால் அது கந்த பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. ஷட்ஜ பிரபா பிரதோஷம், ஒரு வருடத்தில் ஏழு மகா பிரதோஷங்கள் வந்தால் அது ஷட்ஜ பிரபா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. அஷ்டதிக் பிரதோஷம், ஒரு வருஷத்தில் எட்டு மகா பிரதோஷங்கள் வந்தால் அது அஷ்டதிக் பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. நவக்கிரக பிரதோஷம், ஒரு வருஷத்தில் ஒன்பது மகா பிரதோஷங்கள் வந்தால் அது நவக்கிரக பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. துத்த பிரதோஷம், ஒரு வருடத்தில் பத்து மகா பிரதோஷங்கள் வந்தால் அது துத்த பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது.
இந்த பிரதோஷ காலத்தில் சிவன் ஆலயத்திற்கும் நரசிம்மர் ஆலயத்திற்கும் சென்று பிரதோஷ நேரத்தில் அபிஷேக ஆராதனைகளை கண்டு அவர்களின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.